Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வேர்ச்சொல் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் 2025 இப்போ நடந்ததில் வேர்ச்சொல் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓலக்கம் அதோட வேர்ச்சொல் என்னன்னு கேட்டிருந்தாங்கல்ல. ஸோ அந்த வேர்ச்சொல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு கொஸ்டினாச்சும் கண்டிப்பாக வரும். ஸோ வேர்ச்சொல் அறிதல், வேர் சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம் வகை அறிதல் இதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேர்ச்சொல் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். வேர்ச்சொல் என்பது ஒரு சொல்லில் அடிப்படையாக அமைந்துள்ள அதன் பகுதியாகும். பகுதி பெரும்பாலும் ஏவல் வினையாக வரும். ஸோ வேர் சொல்லுங்கிறது பெரும்பாலும் எப்படி இருக்கும்னா ஏவல் வினையாக தான் வந்து இருக்கும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் ஓலக்கம், அதோட வேர்ச்சொல் வந்து என்னன்னா ஓல் தான் வரும். ஏன்னா அது வந்து எப்படின்னா ஏவல் வினை மாதிரி இருக்கும். ஸோ ஓலுங்கிறது ஏவல் வினை மாதிரி இருக்கா? ஸோ அதுதான் வந்து வேர்ச்சொல். ஓகேவா? வேர்ச்சொல்லுங்கிறது எப்படி இருக்கும்னா பெரும்பாலும் எப்படி இருக்கும்னா ஏவல் வினையாகத்தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம், அரைந்தனன் பார்க்கலாம். அரைந்தனன் அதோட வேர்ச்சொல் வந்து என்னது? அரை. இது வந்து எப்படி இருக்குது? ஏவல் வினையாக இருக்குது. ஸோ அரை. நெக்ஸ்ட்டு அரியேன் அரி, அடித்தல் அடி, அழைக்கும் அழை, அழைத்தல்க்கும் அலை தான் வரும். ஸோ அழைத்தல் இதோட வேர்ச்சொல் என்ன? அலை. நெக்ஸ்ட் அமர்வேன் அமர், அமர்தல் அமர், அகழ்வார் அகல், அடக்கினார் அடக்கு. ஸோ இது எப்படி ஏவல் விடுற மாதிரி இருக்கும், ஒருத்தவங்களை ஆர்டர் போடுற மாதிரி இருக்குதுல்ல. ஸோ அதுதான் வந்து வேர்ச்சொல். அடக்கினார் அடக்கு, அரிகுவர் அரி, அறிந்து அரி, அரைகுவன் அரை, அடைந்த அடை, அறியாமை அறி, அறிக அறி, அறிந்து அறி, அறிஞர் அறி. இது எல்லாத்துக்குமே வந்து பாருங்க அரி தான் வருது. அறிவியல், அறிவிப்பு, இது ரெண்டுத்துக்கும் இது எல்லாத்துக்குமே வந்து அரி தான் வேர்ச்சொல். ஓகேவா? அசைத்தான் அசை, அயர்ந்து அயர், அலர்ந்து அலர், அழைத்தான் அழை, அணிந்தேன் அணி, அமர்ந்தான் அமர், அறுத்து அரு, அமர்ந்தனன் அமர், ஆழ்ந்த ஆழ், ஆடல் ஆடு. ஸோ இது பாருங்க, ஆடலுக்கு ஆடு தான் வேர்ச்சொல். ஆட்டம் இதுக்கும் ஆடு தான் வேர்ச்சொல். ஆடலுக்கும் ஆடு தான் வேர்ச்சொல், ஆட்டம்க்கும் ஆடு தான் வேர்ச்சொல். ஸோ ஆட்டம் ஆடு, ஆற்றுவார் ஆற்று, ஆக்கி ஆக்கு, ஆற்றுதல் ஆற்று, ஆசிரியர் ஆக்கினார் ஆசிரியர் ஆக்கு. பாருங்க, ஆசிரியர் ஆக்கினார்க்கு ஆசிரியர் ஆக்கு, ஆள்க ஆள், ஆற்றீர் ஆற்று, இறைஞ்சி இறைஞ்சு, இணைகின்றன இணை, இறந்தார் இற, இறந்து இற.
நெக்ஸ்ட்டு இருந்த இரு, இறைஞ்சினான் இறைஞ்சு, இளைஞர் இலை, இருந்தாய் இரு, இடிந்து இடி, ஈதல் ஈ, ஈட்டினான் ஈட்டு, ஈட்டினார் ஈட்டு, ஈன்றல் ஈன்ற ஈன், ஈந்த ஈ. ஸோ இதெல்லாம் கவனமாக படிச்சுக்கோங்க. இதுலேயும் சில பேர் வந்து தப்பு விடுவாங்க. ஈதலுக்கு வந்து ஈ தான் வரும். ஓகேவா? ஈட்டினார் ஈட்டினார் ஈட்டினான் ரெண்டுத்துக்குமே வந்து ஈட்டு வரும். ஈன்றக்கு ஈன் வரும், ஈந்தாக்கு ஈ தான் வரும். ஓகேவா? ஈந்தாக்கும் ஈதலுக்கும் ஈ தான் வரும். நெக்ஸ்ட்டு உணர்ந்த உணர், உரையாமை உரை, உடையர் உடை, உயர்கிறான் உயர், உரைத்த உரை, உரைத்தல் உரை, உரையாடிய உரை, உடையார் உடை, உண்கிறான் உண், உண்டான் உண், உண்பான் உண், உண்டிலன் உண், உண்டனன் உண். பாருங்க, இது எல்லாத்துக்குமே வந்து உண் தான் வேர்ச்சொல். இந்த வேர்ட்ஸ் எல்லாத்துக்குமே உண் தான் வந்து வேர்ச்சொல். நெக்ஸ்ட்டு உணர்ந்து உணர், உணர்ச்சி உணர், உலர்ந்து உலர், உண்குவர் உண், உரைத்தது உரை, உண்டெனம் உண், உணர்த்துவான் உணர்த்து, உரையார் உரை, உறங்கினான் உறங்கு, உண்கிறேன் உண், உறங்கியது உறங்கு, உயர்ந்தோர் உயர், ஊரன் ஊர், எய்தும் எய்து, எய்தல் எய்து, எழுதினான் எழுது, எய்துவர் எய்து, எய்தினான் எய்து, எழுந்து எழு, எழுதுக எழுது, எழுதிலேன் எழுதிலன் எழுது, எழுதினோர் எழுது, எழுந்த எழு, ஏறுவேன் ஏறு, ஏறுதல் ஏறு, ஏறினால் ஏறு. ஸோ இது எல்லாத்துக்குமே ஏறுவேன், ஏறுதல், ஏறினால், இது எல்லாத்துக்குமே வேர்ச்சொல் வந்து என்னது? ஏறுதான் வேர்ச்சொல். ஏகுமின் ஏகு, ஒளித்து ஒளி, ஒருத்தார் ஒரு, ஒழுகுதல் ஒழுகு, ஒருத்தி ஒரு, ஓம்புவார் ஓம்பு, ஓங்கிய ஓங்கு, ஓடின ஓடு, ஓடினான் ஓடு, ஓடாது ஓடு. ஸோ ஓடினா ஓடினான் ஓடாது மூணுத்துக்கும் ஓடு தான் வேர்ச்சொல். ஓட்டுநர் ஓட்டு, ஓம்புமின் ஓம்பு, கண்டேன் கான். ஸோ இது பாருங்க, கண்டேனுக்கு வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. கண்டேனுக்கு வந்து கான் தான் வந்து வேர்ச்சொல். ஓகேவா? கண்டேனுக்கு கான். கட்டுதல் கட்டு, கண்டால் கான், கண்டாலுக்கும் கான் தான் வேர்ச்சொல். கடந்து கட, கண்டான் கான், கற்றனர் கல், கற்றனர்க்கு கல், கடாவினார் கடாவு, கழித்தோம் களி, களைந்தோம் களை, கண்டது கான், கலங்கி கலங்கு, கலைந்து கலை, காய்க்கும் காய், காட்சி கான், காணுதல் கான், காணல் கான், காணாமை கான், காணலன் கான். ஸோ இந்த 5 வேர்ட்ஸுமே பாருங்க. காட்சி, காணுதல், காணல், காணாமை, காணலன், இது எல்லாத்துக்குமே வந்து கான் தான் வந்து வேர்ச்சொல். காய்ந்தார் காய், காப்பார் கா, காப்பாருக்கு கா தான் வேர்ச்சொல். கிளர்ந்த கிளர், குமைந்தனை குமை, குமைந்தன குமை. குறுகினன் குறுகு. கெடுதல் கெடு. கேட்டவர் கேள். கேட்டார் கேள். கேட்டான் கேள். கேட்க கேள். கேட்ட கேள். இது எல்லாத்துக்கும் கேள் தான் வேர்ச்சொல். கேளானை கேள், இதுக்கும் கேள் தான் வேர்ச்சொல். கொள்வார் கொள். கொடுத்தோர் கொடு. கொடுத்தான் கொடு. கொண்டால் கொள். கொண்ட கொள். கொலை கொள். கொணர், கொணருக்கு கொணரே தான் வேர்ச்சொல். ஸோ கொணருக்கு கொணர். கோட்பாடு கோல், கோட்பாடுக்கு கோல் தான் வேர்ச்சொல். கோடல் கோடு. சரிந்து சரி. சமைக்கின்றார் சமை. சாக்காடு சா, சாக்காடுக்கு சா தான் வேர்ச்சொல். சாக்குன்னு வராது, சில பேர் சாக்குன்னு போட்டுருவாங்க. சாக்காடுக்கு சா தான் வேர்ச்சொல். சாய்ப்பான் சாய். சாற்றி சாற்று. சிரிக்கிறேன் சிரி. சிரிப்பு சிரி. சிரித்தல் சிரி. சிரிக்காமை சிரி. சீர்த்த சீர். சுடுதல் சுடு. செய்தால் செய். செய்கிறாள் செய். செய்வாள் செய். செய்து செய்த செய்வீர் செய்கிறோம் செய்யாதே செய்கேன். இது எல்லாத்துக்கும் வந்து என்னது? செய் தான் வந்து வேர்ச்சொல். இது எல்லாமே ஏன்னா வேர்ச்சொல்லுங்கிறது எப்படி கட்டளையிடுற மாதிரி இருக்கணும், ஏவல் மாதிரி இருக்கணும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து என்னதான் இதாக இருந்தாலும் என்னது வரும்? செய் தான் வந்து வேர்ச்சொல்லாக வரும். சென்றால் செல். செலுத்திய செலுத்து. செல்வான் செல். செய்தான் செய். செய்யுள் செய். சென்றனன் செல். சென்றனர் செல். சென்ற செல். செய்தல் செய். செய்வான் செய். சென்ற செல். சேர்ந்தோர் சேர். சொட்டுதல் சொட்டு. தடுப்பு தடு. தடுத்தல் தடு. தடுக்காமை தடு. தணிந்தது தணி. தட்டுதல் தட்டு. தந்தனன் தா. தருகின்றனர் தா. தமிழச்சி தமிழ். தருகுவென் தா. தாழாள் தா. தாழ். தாங்கிய தாங்கு. திரும்பினாள் திரும்பு. தீண்டினார் தீண்டு. தீர்த்தோன் தீர். தீண்டிற்று தீண்டு. துஞ்சான் துஞ்சு. துஞ்சல் துஞ்சு. துய்த்தல் துய். துய்ப்பேம் துய். தூங்கினார் தூங்கு. தெளிந்தோர் தெளி. தேரான் தேர். தேய்ந்த தேய். தொட்டு தொடு. தொழுதனர் தொழு. தோற்றரவு தோற்று. தோன்றுவர் தோன்று. நெக்ஸ்ட்டு நடை நட. நடந்தான் நட. நடந்தாள். ஸோ இது எல்லாத்துக்குமே பாருங்கள், எல்லாத்துக்குமே வந்து நட தான் வேர்ச்சொல்லாக இருக்குது. நடை, நடந்தான், நடந்தாள், நடந்தனர், நடந்தது, நடந்தன, நடக்கின்றாள், நடக்கின்றான், நடப்பாள், நடப்பான், நடக்கிறது. இது எல்லாத்துக்குமே வந்து வேர்ச்சொல் வந்து என்னது? நட தான் வேர்ச்சொல்.
ஸோ எந்த இது இதாக இருந்தாலும் சரி, ஆண் பாலாக இருந்தாலும் சரி, பெண் பாலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நட தான் வந்து வேர்ச்சொல். ஓகேவா? நடிகன் நடி, நல்கினார் நல்கு, நடவாமை நட, நகை நகு, நிறுத்தல் நிறுத்து, நின்ற நில், நின்றார் நில், நிறைந்த நிறை, நிமிர்ந்து நிமிர், நிகழ்த்தினர் நிகழ், நின்றான் நில், நிற்கின்றாய் நில், நினைக்கின்ற நினை, நீந்தியது நீந்து, நுனிந்து நுனி, நெருப்படுத்தினார் நெருப்படுத்து, நெருங்கின நெருங்கு, நேர்வான் நேர், நோக்கி நோக்கு, பதிந்து பதி, பருகிய பருகு, படித்தவர் படி, பரப்புமின் பரப்பு, பறிக்காதீர் பறி, படிப்பு படி, படிக்காமை படி, படித்தான் படி, பற்றுவான் பற்று, பற்றில்லேன் பற்று, பறவை பற, படர்குவர் படர், பணிதல் பணி, படர்ந்த படர், பயின்றால் பயில், படித்தால் படி, படித்து படி, படிக்கிறார் படி, பறித்தார் பறி, பகைத்த பகை, பழித்தனர் பழி, பாடல் பாடு, பார்த்தான் பார், பாடுகிறாள் பாடு, பாடியவள் பாடு, பாய்வன பாய், பாரீர் பார், பார்ப்பேன் பார். நெக்ஸ்ட் பார்த்தல் பார், பாடினான் பாடு, பாரான் பார், பார்க்கிறான் பார், பாய்த்து பாய், பார்த்தனன் பார், பாடுதி பாடு, பிளிறியது பிளிறு, பிறந்தார் பிற, பிரியாமை பிரி, பிரிந்தோர் பிரி, புகுவான் புகு, புளிப்பு புளி, புலவி புல, புக்கான் புகு. புக்கானுக்கு வந்து புகுதான் வேர்ச்சொல். புணர்ந்து புணர்ந்து புணர், புரிந்த புரி, புகுக புகு, புணர்ந்தார் புணர், பூக்கும் பூ. ஸோ பூக்கும்க்கு வந்து பூ தான் வேர்ச்சொல். ஓகேவா? பூக்கும்க்கு வந்து பூ தான் வேர்ச்சொல். பூக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராது. பூக்கும்க்கு பூ, வெறும் பூ மட்டும்தான். பூண்ட பூண், பெற்றார் பெரு, பெற்றால் பெரு, பெற்றது. இங்கே பாருங்க, பெற்றார் பெற்றால் பெற்றது பெறுதல், பெற்றான் பெற்றேன் பெற்ற. இது எல்லாத்துக்குமே வேர்ச்சொல் வந்து என்னன்னா பெருதான் வேர்ச்சொல். இது எல்லாத்துக்குமே பெற்றார் பெற்றால் எல்லாத்துக்குமே பெருதான் வேர்ச்சொல். பேசினால் பேசு, பேசான் பேசு, பேசுவார் பேசு, பொருத்துங்கள் பொருத்து, பொழிக்கும் பொழி, பொறுத்தார் பொறு, பொழிந்த பொழி, பொழிந்தான் பொழி, பொறித்த பொறி, பொருந்தி பொருந்து, போகிறது போ, போக்குக போக்கு, போனால் போ, போனால் போனான், போவாள் போவேன், போக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து போதான் வேர்ச்சொல். நெக்ஸ்ட் போற்றி போற்று, மயங்கிய மயங்கு, மலைந்து மலை, மடித்தார் மடி, மகிழ்ந்தால் மகிழ், மகிழ்ந்தோர் மகிழ், மலர்ச்சி மலர், மகிழ்ச்சி மகிழ், மறத்தல் மற, மறதி மறதி. மறதிக்கு வந்து மறதி தான் வேர்ச்சொல். ஓகேவா? மறதிக்கு மரன் போற்றக்கூடாது, மறதிக்கு மறதி தான் வேர்ச்சொல். மரத்து மறு, மலிந்த மலி, மருண்டனென் மருள், மருண்டனனுக்கு மருள் தான் வேர்ச்சொல். நெக்ஸ்ட் மருட்கை மருள், முடுகினன் முடுகு, முனிவிலர் முனி, முளைத்த முளை, மூவர் மூன்று. மூவருக்கு வந்து பாருங்க, மூவருக்கு மூன்று தான் வந்து வேர்ச்சொல். ஓகேவா? தப்பா போட்டுறக்கூடாது. மூவருக்கு மூன்று தான் வேர்ச்சொல். நெக்ஸ்ட் மெலிந்து மெலி, மொழியாதான் மொழி, வந்தோய் வா, வருக வா. இது பாருங்க, எல்லாத்துக்குமே வந்து வா தான் வேர்ச்சொல்லா இருக்கு. எதுனா வந்தோய், வருக, வந்தேன், வருகிறாய், வருவோம், வந்தீர்கள், வருகிறான், வந்தார், வருகின்றன, வரும், வந்தவர். ஸோ இது எல்லாத்துக்குமே வா தான் வேர்ச்சொல். ஓகேவா? வளர்ப்பாய் வளர், வரைந்தான் வரை, வந்தனன் வா, வந்தெனென் வா, வந்தான் வா, வருவான் வா, வருவார் வா. இது எல்லாத்துக்குமே பாருங்க வா தான் வேர்ச்சொல். ஓகேவா? வரவு வர, வணங்கிய வணங்கு, வணங்கியக்கு வணங்கு தான் வேர்ச்சொல். வருகின்ற வா, வந்து வா, வாழ்க்கை வாழ், வாழ்வான் வாழ், வாழிய வாழ், விரித்த விரி, விளைவது விளை, விளக்கி விளக்கு, விளம்பினன் விளம்பு, விடுத்தல் விடு, விடுத்தனை விடு. விடுத்தலுக்கும் விடுதான் வேர்ச்சொல், விடுத்தனைக்கும் வந்து விடுதான் வேர்ச்சொல். ஓகேவா? விம்முகின்ற விம்மு, விளங்கி விலங்கு, விலங்கிக்கு விலங்கு தான் வேர்ச்சொல். ஓகேவா? வியந்து விய, வில்லல் வில். பொருள் வந்து விருப்பம்னு சொல்லியிருக்காங்க. வில்லலோட வில்லுங்கிறது அதோட பொருள் வந்து விருப்பம். ஓகேவா? ஸோ வில்லலுக்கு வில்லு தான் வேர்ச்சொல். நெக்ஸ்ட் விண்டல் will, விளைதல் will. So வில்லல், விண்டல், விளைதல் இது மூணுத்துக்குமே வந்து வில் தான் வேர்ச்சொல். நெக்ஸ்ட் வீழ்ந்தனல் வீழ், வென்றார் வெல், வென்றான் வெல், வென்றேன் வெல். ஸோ வென்றார், வென்றான், வென்றேன் இது மூணுத்துக்குமே வெல் தான் வேர்ச்சொல். வெகுளி வெகுள். வெகுளியோட வேர்ச்சொல் பாருங்க, வெறும் வெகு கிடையாது, வெகுள் அப்படின்னு வரும். ஓகேவா? வெகுளிக்கு வெகுள். நெக்ஸ்ட் வேண்டுகின்றேன், வேண்டுகின்றேன் வேண்டு, வேண்டி வேண்டு, வேண்டிய வேண்டு. ஸோ வேண்டுகின்றன, வேண்டி, வேண்டிய, இது மூணுக்கும் வேண்டு தான் வேர்ச்சொல். வைப்பர் வை, வைத்தார் வைத்தார் வைத்து, வைப்பர் வைத்தார் வைத்து, இது மூணுக்குமே என்ன வேர்ச்சொல்னா வை தான் வேர்ச்சொல். ஸோ வேர்ச்சொல்லுங்கிறது இது மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. எப்போவுமே வேர்ச்சொல்லுங்கிறது ஏவல் வினையாக வந்து இருக்கணும். ஓகேவா? ஒருத்தவங்களை கட்டையில் இடுற மாதிரி இருக்கணும், ஏவலாக இருக்கணும். அதுனா மட்டும்தான் வேர்ச்சொல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து ஈஸி தான் ஞாபகம் வச்சுக்கிறது. சில இது வந்து கஷ்டமாக இருக்கும், ஆனால் மோஸ்ட்லி ஈஸியாக தான் இருக்கும் வேர்ச்சொல்லை பொறுத்த வரைக்கும். ஏவல் வினையாக தான் இருக்கும், அதனால் ஈஸியாக எழுதிடலாம். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து என் வீடியோ பார்த்துட்டே இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கைஸ். Thank you.